உணவு உண்டு கொண்டிருக்கின்ற போது கருத்து முரண்பாடு காரணமாக நண்பர்களுக்கிடையிலே மோதல் ஏற்பட்ட நிலையில் ஒருவர் தனது நண்பனை மண்வெட்டியால் தாக்கியிருக்கின்றார். அதன் தொடர்ச்சியாக குறித்த நபர் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பான செய்தியை இதிலே பார்க்க இருக்கின்றோம். மற்றொரு செய்தியாக, கடந்த மாதம் ஓமந்தை பகுதியிலே ஒரு கோர விபத்து சம்பவம் ஒன்று சம்பவித்திருந்தது. அதன் தொடர்ச்சியாக சம்பவ இடத்திலே ஒருவர் உயிரிழந்திருந்தார். அது தவிர அவரது மகன் வைத்தியசாலை சிகிச்சை பெற்று வந்த நிலையிலே உயிரிழந்திருந்தார். அதன் தொடர்ச்சியாக தற்பொழுது மூன்றாவது மரணம் பதிவாகி இருப்பதாக கூறப்படுகின்றது. இது தொடர்பாக விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அது தவிர மஹிந்த ராஜபக்சவின் மகனும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்சவை கொலை செய்வதற்கு தான் எண்ணியிருந்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தெரிவித்த கருத்தை தற்பொழுது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. இதன் பின்னணி தொடர்பாகவும் பார்க்க இருக்கின்றோம். இந்த செய்திகள் தொடர்பில் தான் இந்த தொகுப்பிலே விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முதல் JK report எனப்படுகின்ற இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் போடுகின்ற ஒவ்வொரு காணொலிகளையும் நீங்கள் உடனுக்குடன் பார்க்கக்கூடிய வகையிலே இருக்கும். அதன் தொடர்ச்சியாக அருகில் இருக்கின்ற பெல் பட்டினையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். நான் நடராசா ஜெயகாந்தன். தற்பொழுது செய்திகளுக்குள்ளே செல்லலாம். நண்பனால் தாக்குதலுக்குள்ளான நபர் ஒருவர் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறித்த நபர் கடந்த 20ஆம் தேதி இவ்வாறு யாழ் போதனா வைத்தியசாலையில் உயிரிழந்ததாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. கடந்த 10ஆம் தேதி அனிச்சங்குளம் பகுதியில் இருக்கின்ற பாடசாலை ஒன்றில் காவலாளியாக பணியாற்றுகின்ற கண்ணதாசன் எனப்படுகின்ற 56 வயதுடைய நபர் அந்த பகுதியில் உள்ள வீடொன்றில் 3 பேருக்கு உணவு கொண்டு சென்று 3 பேரும் உணவு உண்டிருக்கின்றார்கள். அதாவது உயிரிழந்த நபர் உட்பட மூவர் இவ்வாறு அங்கு இருந்திருக்கிறார்கள். அந்த தொடர்ச்சியாக வாக்குவாதம் ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. அது தகராறாக மாறியிருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தில் தான் கண்ணதாசன் எனப்படுகின்ற நபரை அவரது நண்பர் மண்வெட்டியால் தாக்கியதாக கூறப்படுகின்றது. அது தொடர்ச்சியாக தாக்கிய நபர் உடனடியாக போலீசிலே சரணடைந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் காயமடைந்த நபர் மல்லாவி வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டு பின்னர் அவர் கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு அதன் தொடர்ச்சியாக மேலதிக சிகிச்சைகளுக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருந்தார். இவ்வாறான சூழ்நிலையில் தான் கடந்த 20ஆம் தேதி குறித்த கண்ணதாசன் எனப்படுகின்ற நபர் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. நண்பர்களுக்கு இடையிலே இடம்பெற்ற வாய்த்தர்க்கம் கொலையாக மாறியிருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பாக ஏற்கனவே ஒருவர் சரணடைந்திருக்கிறார். இது தொடர்பான மேலதிகமான விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகின்றது. இவ்வாறான சம்பவங்கள் தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டே இருக்கின்றது. நண்பர்கள் ஒன்றாக இருந்து மது அருந்துவது அல்லது ஏதோ ஒரு பொது இடத்தில் ஒரு நிகழ்வுக்காக சந்திப்பது, இவ்வாறான சந்தர்ப்பங்களிலே வாக்குவாதங்கள் வந்து அது கொலையிலே முடிகின்றது. இந்த காலகட்டத்தில் இவ்வாறான விடயங்கள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது என்பது மிகவும் வருத்தத்துக்குரிய ஒரு விடயமாக இருக்கின்றது. நண்பர்கள் கூட பழகியவர்களையே ஒரு வாக்குவாதத்திற்காக கொலை செய்கின்ற எண்ணத்திற்கு மனிதனின் பண்பு போயிருக்கின்றது என்பதை எந்த வகையான எண்ணம் என்பதை புரிந்து கொள்ள முடியாமலே இருக்கின்றது.
மற்றொரு செய்தியாக கடந்த மாதம் 26ஆம் தேதி வவுனியா ஓமந்தை பகுதியில், அதாவது ஏனையின் வீதியிலே ஒரு விபத்து ஒன்று சம்பவித்திருந்தது. அந்த விபத்தில் சம்பவ இடத்திலே ஒருவர் உயிரிழந்திருந்தார். இது தொடர்பான தகவலை அறிந்திருப்பீர்கள். அதாவது யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற இந்திய துணை தூதரகத்தில் பணியாற்றிய பிரபாகரன் சர்மா எனப்படுகின்ற நபர் குடும்பத்துடன் இந்தியாவுக்கு சென்றுவிட்டு கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வந்ததன் பின்னர் அங்கிருந்து காரில் யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்துக் கொண்டிருந்திருக்கிறார். இந்த சந்தர்ப்பத்தில் தான் ஓமந்தை பகுதியில் எதிரே வந்த டிப்பருடன் மோதி அந்த விபத்து சம்பவித்திருந்தது. அதிலே பிரபாகரன் சர்மா எனப்படுகின்ற நபர் சம்பவ இடத்திலே உயிரிழந்திருந்தார். அதன் தொடர்ச்சியாக அவரது மகன் மற்றும் அவரது மனைவி உட்பட மூவர் வைத்தியசாலையிலே சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்தார்கள். இந்த நிலையில் அவரது மகனான அட்சய் எனப்படுகின்ற 27 வயதுடைய இளைஞன் சிகிச்சை பெற்று வந்த நிலையிலே உயிரிழந்திருந்தார். அது தொடர்பான செய்திகள் வெளியாகியிருந்தது. இவ்வாறான சூழ்நிலையில் அவரது மனைவி தற்பொழுது வரை சிகிச்சை பெற்று வருவதாக கூறப்படுகின்றது. இதேவேளை குறித்த காரில் பயணித்த மற்றொரு நபரான 69 வயதுடைய துரைசாமி குருக்கள் சுவாமிநாத ஐயர் அவர்கள் உயிரிழந்திருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. இந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. குறித்த விபத்து சம்பவத்தால் இதுவரை 3 உயிர்கள் போயிருக்கின்றது என்பது மிக மிக ஒரு சோகமான ஒரு விடயமாக இருக்கின்றது. அது தவிர குறித்த பிரபாகரன் சர்மா எனப்படுகின்ற நபரின் மகன் மற்றும் மனைவி உள்ளிட்ட 4 இவ்வாறு அந்த காரில் பயணித்த நிலையத்தான் அந்த விபத்து சம்பவித்திருந்தது. தற்பொழுது அந்த குடும்பத்தில் 2 பேர் உயிரிழந்து விட்டார்கள். அதாவது பிரபாகரன் சர்மா அவர்களது குடும்பத்தில் 2 பேர் உயிரிழந்து விட்டார்கள். அவரது மனைவி தற்பொழுது வைத்தியசாலை சிகிச்சை பெற்று வருகின்றார். ஒரு விபத்து ஒரு குடும்பத்தையே சீர்குலைத்திருக்கின்றது. அதை தவிர அதிலே பயணித்த மற்றொரு நபரும் உயிரிழந்திருக்கின்றார். அது அவரது மாமனார் என்று ஆரம்பத்திலே செய்திகள் வெளியாக இருந்தது. ஆனால் நேற்று வெளியான செய்தியிலே அது பிரபாகரன் சர்மாவின் மைத்துனர் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆகவே அந்த உறவு முறையில் முரண்பட்ட செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றது. அதனை உறுதிப்படுத்த முடியவில்லை. இந்த நிலையில் எப்படியான ஒரு சம்பவம் நடந்திருக்கின்றமே என்பது மிக மிக ஒரு வேதனை அளிக்கின்ற விடயமாக இருக்கின்றது. ஆகையால் தான் இந்த விபத்துகள் தொடர்பாக ஒவ்வொருவரும் எச்சரிக்கையாக இருங்கள். வாகனங்களை மெதுவாக செலுத்துங்கள், மது அருந்திவிட்டு செலுத்தாதீர்கள். வீதிக்கு சென்றாலே மிக மிக அவதானமாக இருங்கள். அது ஒரு வினாடியில் உங்களது வாழ்க்கையை சீர்குலைத்துவிடும். மற்றொரு செய்தியாக, ஒரு காலத்தில் எனது தந்தையை கொலை செய்த நாமல் ராஜபக்சவை கொலை செய்ய வேண்டும் என்று நான் நினைத்திருந்தேன் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். அதாவது யாழ் தேர்தல் மாவட்டத்தின் நாடாளுமன்ற உறுப்பினரான வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் நாடாளுமன்றத்தில் தொடர்ந்து பரபரப்பான கருத்துக்களை தெரிவித்து வருகின்றார். அந்த வகையில் தான் கடந்த 20ஆம் தேதி அவர் தெரிவித்த கருத்து என்பது தற்பொழுது பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. அதாவது ஒரு காலத்தில் எனது தந்தையை கொலை செய்த நாமல் ராஜபக்சவை நான் கொலை செய்ய வேண்டும் என்று எண்ணியிருந்தேன். ஆனால் இன்று போய் அவருடன் அழகாக கதைக்கின்றேன். ஒரு காலத்தில் சிங்களவர்கள் என்றால் அவர்கள் வயிற்றை பிளந்து சாப்பிடுவார்கள் என்கின்ற வகையிலெல்லாம் பல கருத்துக்கள் கூறப்பட்டது. அவ்வாறுதான் நான் நினைத்திருந்தேன். அதே போல தமிழ் மக்கள் என்றால் புலிகள் என்று கூறினார்கள். இன்று அந்த நிலையை எல்லாம் நாங்கள் மாற்றி இருக்கின்றோம் என்று அவர் நாடாளுமன்றத்திலே தெரிவித்திருந்தார். அவரது உரையானது தற்பொழுது பெரும் சர்ச்சையையும் பரபரப்பையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. அது தொடர்பாக நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்த்.
මේක අර 323 කන්ටේනර් කරන මං ඒක ඉවර කරන්න ඕන. දැන් මම මේ වගේ 323 කන්ටේනර් රිලීස් කරා නම් මම අද හිරේ. හේතුව මම දෙමළ, අනිත් එක මම අත්ත කියන්න ඉඳ. හැබැයි ඔය බිමල් රත්නායක මහත්තයා දැන් එළියේ හිනාවෙන ඉන්නවා. දැන් ආණ්ඩු මාරු වෙනවා, මේගොල්ලෝ අනිත් පැත්තට යනවා, අරගොල්ලෝ මේ පැත්තට එනකොට ඔය 323 ගැන හොයා ගන්නවා. ඒ හොයාගන්න කාලේ මට දැන් නාමල් රාජපක්ෂ මං කාලයක් හිතාගෙන හිටියා. මගේ තාත්තාව මරපු නාමල් රාජපක්ෂ මං එක දවසක් මරන්න ඕනේ කියලා හිතපු මිනිහා. අද කියලා මං ලස්සනට කතා කරා. මචං ඒ වෛරය අපේ පපුවේ තිබ්බා. ඇත්ත කියන්නම්. කාලේ අපි පොඩි කාලේ ඉන්නකොට 86 මම මොකද මං පොඩි කාලේ ඉන්නකොට මට කිව්වා සිංහල මිනිස්සු කියන්නේ ජකා වගේ.
ඔබතුමාගේ කාලය අවසానයි.
සිංහල මිනිස්සු කියන්නේ අනිත් මිනිස්සුන්ගේ බඩ මේම කරලා පොඩ්ඩක් ඉන්නකෝ. මේ අනිත් මිනිස්සු බඩ මේම කරලා කන මිනිස්සු කියලා. එතකොට අපිට සිංහල තේරෙන්නේ නැහැ නෑ. සිංහල කතා කරන්නේ නැහැ. එක සිංහල මිනිහාව දැකලත් නැහැ. අපි හිතාගෙන හිටියා සිංහල මිනිස්සු කියන්නේ වැරදි මිනිස්සු කියලා. ඒ වගේ ඕගොල්ලන්ට අපේ කෙනෙක් මොනවද කියලා තිබ්බේ? කොටි කියන්නේ ඇවිල්ලා පුපුරනවා, ඒ නිසා දෙමළ මිනිස්සු ඔක්කොම කොටි කියලා. දැන් අපි සම්පූර්ණ වෙනස් කරලා තියෙන්නේ. මම කියන්නේ මගේ තාත්තා නැති වුණා මේ යුද්ධේ ගිහිල්ලා 1000 විනාඩි 20ක් දෙන්න.
කාලය අවසానයි ගරු මන්ත්‍රීතුමනි. විනාඩි 20ක් දෙන්න බෑ දැන්.
තප්පර නෑ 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 තප්පර 20 දෙන්න. 1983 මගේ තාත්තා ජූලි 1966 පොලිස් එකේ ඇවිල්ලා පොලිස් ටීම් ෆුට්බෝල් ටීම් කැප්ටන් හිටපු මගේ තාත්තා 83 ජූලි කළු ජූලි නිසා ජැෆ්නා ආවා. ඇවිල්ලා අපි සම්පූර්ණයෙන්ම ඉවත් වෙලා කොටි එක හදනකොට අපේ තාත්තා ගිහලා හොටි එක ජොයින් අපිට කන්න බොන්න මොකුත් තිබ්බේ නෑ. අපි කොහෙද යන්නේ? තාත්තට පුළුවන් පොලිසිය වැඩ විතරයි. එතකොට ගිහලා එතන පොලිසිය පඩියකට ගියා. වැඩ කරා. ඒකට දැන් ඇවිල්ලා මේගොල්ලෝ කියන්නේ තවත් ඒ විදිහට අපේ රට හදන්න ඕනේ කියලා. මම නම් කියන්නේ මේ පාර්ලිමේන්තුව අපි ගියොත් කවුරුත් ඉගෙනගත්ත පුද්ගලයා ඇවිල්ලා මේ පාර්ලිමේන්තුවේ ජීවත් වෙන්න බෑ. මේ පාර්ලිමේන්තුවට එන්න පුළුවන් අපේ චන්ද්‍රසේකර් වගේ ඒ ලෙවලුත් නැති මිනිහා තමයි මේ පාර්ලිමේන්තුව ඇවිල්ලා ජීවත් වෙන්න පුළුවන්. හේතුව ඇත්ත කිව්වොත්.